Be shameless. So எவன் என்ன சொன்னாலும் எனக்கு ஆக போகிறது கிடையாது. என் வீடியோவை அடுத்த வாட்டி நான் பார்க்குறப்போ நான் அதில் இம்ப்ரூவ் ஆகணும்னா அப்படின்றத மட்டும்தான் நான் பார்ப்பேனே தவிர அடுத்தவன் என்ன கமெண்ட் சொல்கிறான்றதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. மொதல் 100 வீடியோ 200 வீடியோக்கு யாருமே பொருள் வாங்க போகிறது கிடையாது. அதெல்லாம் நம்ம போடல. நம்ம போடுற அத்தனையும் ஒரு ஒரு விதை. அந்த விதை என்னைக்கு மரமாக மாறுன்னு தெரியாது. மாறுறப்ப அது பெருசாக வரும். அதனால் எதை பற்றி யோசிக்க வேண்டாம். வெக்கம், மானம், சூடு, சொரணன்றது ஒரு ஆண்டர்பிரினருக்கு இருக்கவே கூடாத ஒரு விஷயம்.
திரு கண்ணன்.
ஜெயிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா இறங்கி அடிச்சே ஆகணும்.
பங்கேற்பாளர்கள் யாரேனும் கேள்விகள் இருந்தால் கையை உயர்த்தவும், உங்களிடையே மைக் உங்களிடையே வந்து சேரும்.
ஸோ வந்துட்டு என் பேர் பிரகதீஷ். நான் வந்து ஆல்ரெடி வேற ஒரு தொழில் முனைவோராக இருக்கேன், வேற ஒரு செக்மெண்ட்டில். எனக்கு வந்து அக்ரிகல்ச்சர் பண்ணணும்னு ஆசை, இல்லை அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடாக ஏதாவது ஒன்று பண்ணணும்னு ஆசை. அதனால தான் நான் இங்கே வந்தேன். ஸோ இங்கே வந்ததில் நான் நிறைய கற்றுக்கிட்டேன். எனக்கு நிறைய பேசிக்ஸ்லாம் புரிஞ்சுது. ஆனால் நான் பார்த்ததில் வந்துட்டு ரெண்டு வித்தியாசங்கள் தெரியுது எனக்கு. ஒன்று வந்து ஒன்று வந்து விவசாயியாக பார்க்குறேன், இன்னொன்று ஒருத்தவங்க வந்து ஆண்டர்ப்ரனர்ஸாக பார்க்குறேன். ரெண்டாவது பட்சமாக இருக்கவங்க வந்துட்டு வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ் நிறைய பண்ணுறாங்க. ஸோ அப்படி வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ் பண்ணுறவங்க வந்துட்டு எப்படி நீங்கள் வந்துட்டு உங்களோட ப்ராடக்ட்ஸ் சோர்ஸ் பண்ணுறீங்க? Because மொத்த ப்ராடக்ட்ஸும் உங்கள் ஒருத்தவங்களால் வந்துட்டு அதை வந்துட்டு விவசாயம் பண்ண முடியாது, அந்த ஈல்டு எடுக்க முடியாது. ஸோ நீங்கள் சோர்ஸ் பண்ணுறது வந்துட்டு எப்படி ஆர்கானிக்காக இருக்குன்றதை என்ஷூர் பண்ணுறீங்க?
நான் இதுக்கு பதில் சொல்லியிருக்கேன். ஸோ எங்கள் அப்பா விவசாயி, நான் ஆண்டர்பிரினர். பனைன்றது என் ரத்தத்திலே ஊறினது. அதை நான் கருப்பட்டியாக பார்த்தேன். இன்றைக்கி நான் பவுடராக வேல்யூ ஆடட் பண்ணுறேன். ஆனால் அந்த ப்ராடக்ட் பற்றி எப்படி சோர்ஸ் பண்ணணும், எங்கே பண்ணணும், என்ன குவாலிட்டின்றது எனக்கு தெரியும். அதை நான் வேல்யூ ஆடட் பண்ணுறப்போ எனக்கு அது இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருந்தது, கருப்பட்டியை பவுடராக பண்ணுறப்போ. இதுக்கடுத்து வரக்கூடிய ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நம்ம மார்க்கெட்டில் பார்க்குறப்போ கஸ்டமர்ஸ் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படின்றது. ஸோ ஏபிசி மால்ட் அப்படின்றது ஒரு ட்ரெண்டிங் ப்ராடக்ட். ஸோ அதில் வேறு என்ன பண்ண முடியும் அப்படின்றத என்ஹான்ஸ் பண்ணி எடுக்கிறோம். ஸோ உங்கள் லைஃப் ரிலேட்டட், அப்பா அம்மா ரிலேட்டட் ஏதாவது ஒன்று, இல்லை க்ளோஸ் ஃப்ரெண்ட் சர்க்கிள்லேருந்து ஒரு லேர்னிங் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதை எடுத்துகிட்டு போகிறதுக்கான moral support and knowledge base knowledge அதுலேருந்து உங்களுக்கு கிடைக்கும்.
Hello Kannan, Srinath here. Thanks for your words. நான் வந்து தென்னம்பட்டு பக்கத்துலேருந்து வந்திருக்கிறோம். நாங்கள் 3 பேர் ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் ஃபார்மர்ஸ். எங்கள் அப்பா அம்மா யாரும் அங்கே அந்த மாதிரி இல்லை. நாங்கள் வந்து ஆர்கானிக்கில் தான் இருக்கோம். ஒரு 45 தென்னை பனைமரம் இருக்கு. என்ன அட்வைஸ் பண்ணுவீங்க நீங்கள்? How to go further?
Okay, பனைமரம் உங்கள்கிட்ட இருக்குன்னா தயவுசெய்து நான் இப்போ வரைக்கும் இப்போ இன்னைக்கு தேதிக்கு பனைமரம் ஏறுறதுக்கான ஆட்கள் ரொம்ப கம்மி. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 1 லட்சம் பேருக்கு மேலே 10 வருஷம் முன்னாடி இருந்தவங்க இன்றைக்கி 9,000 கீழே தான் இருக்காங்க registered palm climbers. So பனைமரத்தை வச்சு நான் ஒரு பிஸ்னஸாக பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இல்லை நான் பண்ணுற மாதிரி நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ குறைஞ்சபட்சம் உங்களால் ஒரு 30 ஸ்கொயர் கிலோமீட்டர் சர்க்கிளுக்குள்ளே ஒரு 10,000 பனைமரங்கள் இருக்குது, குறைஞ்சபட்சம் ஒரு 200 பனைமரம் ஏறுறவங்க இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக என்கிட்ட சொல்லுங்கள், நான் இருக்கக்கூடிய என்னோட டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபர் பண்ண உங்களால் பண்ண முடியும். அது ஒன்று. இல்லை என்கிட்ட வந்து ஒரு 100 பனைமரம் இருக்குது, இல்லை ஒரு 50 பனைமரம் தான் இருக்குன்னா இன்றைக்குள்ள தேதிக்கு என்ன என்னோட பதில் என்னவாக இருக்குன்னா, தயவுசெய்து அதில் வந்து பனங்கிழங்கு எடுக்க முடியுதுன்னா எடுங்க. அது ஒரு பெரிய வேலை கிடையாது. விழக்கூடிய பழத்தை எடுத்து நம்ம வந்து அதை முளைக்க போட போகிறோம். அடுத்து ஒரு 4 மாதத்தில் பனங்கிழங்கு வரப்போகுது. அது முடிஞ்சாலும் நீங்களே அதை காய வச்சு பவுடர் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு லைஃப் வருஷம் ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கொடுக்கலாம், இல்லை பிஸ்னஸாக பண்ண முடியுமான்றது. அதில் ஒரு சின்ன ஒரு ப்ராக்டிக்கல் எக்ஸாம்பிள், அகைன் இது ஒரு டேட்டா பெர்ஸ்பெக்டிவ் தான். நாங்கள் சிஜிஎம் யூஸ் பண்ணி பர்சனலாக பனங்கிழங்கோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு செக் பண்ணோம். ஸோ ஒரு இட்லி மாவு அல்லது சப்பாத்தி மாவோட நீங்கள் வந்து 10% வந்து பனங்கிழங்கு மாவு ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா அதை கன்சியூம் பண்ணதுக்கப்புறம் எனக்கு வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இட்லி நான் எடுக்கிறேன் அப்படின்னா 5 இட்லி எடுக்கிறப்போ எனக்கு வந்து என்னோட இன்சுலின் லெவல் ஒரு 60 பாயிண்ட் ஸ்பைக் ஆகுதுன்னா இதில் வந்து 45 பாயிண்ட் தான் ஸ்பைக் ஆகும். அதே சப்பாத்தியில் வந்து 45 போகிற இடத்துல 30 தான் ஸ்பைக் ஆகும். கிட்டத்தட்ட 30% lesser insulin level spike. So long term பர்ஸ்பெக்டிவ்ல உங்களோட டயபெட்டிக் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கோ இல்லை டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கோ பனங்கிழங்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணும். ஸோ என்னோட இப்போதைக்கு இமீடியட்டாக உங்களால் அதான் பண்ண முடியும். ஃபியூச்சரில் டெக்னாலஜி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம் நாங்கள். எப்படி பனைமரத்துலேருந்து பதநீர் கொஞ்சம் சக்ஷன் டெக்னாலஜி அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஒர்க் பண்ணுறோம். ஸோ ஒரு 3லேருந்து 4 வருஷம் கண்டிப்பாக அதுக்கு டைம் எடுக்கும். அன்றைக்கி அதுக்கான பதில் கண்டிப்பாக நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
Hello sir.
Hello, actually I really want to thank you. ஏன்னா நான் உங்களை பேஸ் பண்ணி ஒரு வீடியோ பார்த்து என் ஃப்ரெண்ட் வந்து 100 பனைமரத்தை வெட்டுற ஐடியாவில் இருந்தார். அதை வந்து நீங்கள் வெட்ட வேண்டாம், உங்கள் வீடியோஸ் அமுச்சு அவருக்கு ஒரு ஸ்கோப் கொடுத்துருக்கேன் ஃப்யூச்சரில் இது மாதிரி இருக்கும்னுட்டு. I really உங்களை மாதிரி யங்ஸ்டர் உள்ளே வரப்போ நம்மளோட பனைமரம் வந்து அழிஞ்சின்னு இருக்கு. நிறைய பேர் அதை வேஸ்ட்டுன்னு இப்போ கட் பண்ணிட்டு இருக்காங்க. அதை நம்ம சேவ் பண்ணால் 150 200 வருஷத்துக்கு வந்து நம்ம சேவ் பண்ணலாம். சேவ் பண்ணால் இந்த மாதிரி ஒரு ப்ராஃபிட் மோட்டிவ் இருக்கும்ன்றது உங்களை மாதிரி ஆள் வச்சு தான் நிறைய பேருக்கு எனக்கு தெரிஞ்சிருக்கும். உங்கள் கூட எப்படி ஜாயின் பண்ண முடியும்னு சொன்னீங்கன்னா நிறைய பேர் ஊரில் இருக்க பனைமரம் வந்து சேவ் பண்ணுவாங்க. அதுக்கு தான் இந்த கொஸ்டின்.
இன்னைக்கு என்கிட்ட அதுக்கு பதில் இல்லை. ஏன்னா இன்றைக்கி வந்து பனைமரங்களுக்கு பனைமரம் ஏறுறவங்களுக்கான ஆள், பனைமரம் ஏறுறவங்களோட எண்ணிக்கை கம்மியாக இருக்குது. ஆனால் திரும்ப சொன்னால் எங்களுக்கு வந்து இப்போ ரிசர்ச் வந்து மேஜராக வந்து பாம் ஸ்ப்ரவுட்ஸ் பவுடர் பனங்கிழங்கு மாவில் தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இது ஒரு ஆல் பர்பஸ் ஃப்ளாராக கொண்டு வரலாமா அப்படின்ற மாதிரி, அப்படி வருது அப்படின்ற பட்சத்தில் வந்து உங்களுக்கு பணம் விதையை ப்ரொக்யூர் பண்ணி ஒரு காமனாக சென்ட்ரலைஸ்டாக பண்ண முடியுமா அப்படின்றது, இல்லை லோக்கலில் இருக்கக்கூடிய மகளிர் சுய உதவி குழுவுக்கு இது ஒரு ஆக்டிவிட்டியாக கொடுத்து அவங்க அதை எடுத்து சென்ட்ரலைஸ்டாக அவங்களால கல்டிவேட் பண்ணி அதை ஒரு ப்ரொடியூஸாக கொண்டு வர முடியுமா அப்படின்றது பார்க்குறோம். ஸோ எனக்கு இன்றைக்கி எங்ககிட்ட இதுக்கு பதில் இல்லை. கண்டிப்பாக ஒரு வருஷம் 2 வருஷம் இதுக்கான ஒரு பதிலோட நாங்கள் வருவோம்.
ஹலோ பிரதர், இங்கே ரைட் லெஃப்ட்.
ஓகே. என்னோட நேம் விவேக்ங்க. மார்க்கெட் ஆஃப் தமிழான்னு சொல்லி ஓஎம்ஆர்ல அப்பார்ட்மெண்ட்ஸுக்கு வெஜிடபிள் ஃப்ரூட் சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு 20 அப்பார்ட்மெண்ட்ஸுக்கு. இன்னைக்கு ஒரு ஃபார்மராக இருக்கட்டும், ஒரு ப்ரொடியூசராக இருக்கட்டும், இவங்க வந்து மோஸ்ட்டாக நம்மள்ட்ட அப்ரோச் பண்ணும்போதே சில விஷயங்கள் புரியுது. இவங்க வந்து ஒரு ப்ராடக்டை ரெடி பண்ணுறதுக்கு, விளைய வைக்கிறதுக்கு தயாராக இருக்காங்க. ஆனால் அந்த சப்ளை செயின் தாண்டி அந்த கஸ்டமர் அக்விசிஷன் மார்க்கெட்டை ரியலாக ஃபேஸ் பண்ணுற இடத்துல அவங்க தயங்குறாங்க, போவே விருப்பப்பட மாட்டாங்க. ஆக்சுவலி அந்த இடத்துல தான் ப்ராஃபிட்டே இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
இன்றைக்கி நாங்கள் karupatti உற்பத்தி பண்ணுறோம். பாமரான்ற ஒரு பிராண்ட் எனக்கு இருக்குது. ஆனால் எங்களுக்கு வரக்கூடிய வருமானத்தில் 40% ஒயிட் லேபிளிங்கில் வருது. என் பிராண்ட் நான் பண்ணலை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த நான் கொண்டு போய் நெக்ஸ்ட் லெவல் நான் ஒரு விவசாயி, நான் வந்து திருச்செந்தூர் ஒரு பொருளை உற்பத்தி பண்ணிவிட்டு அதை என்னால் கொண்டு போய் சென்னையில் விற்க முடியாது. கண்டிப்பாக எனக்கு அந்த இடத்துல ஒரு மிடில் மேன் தேவைப்படுது. நான் ஆன்லைன்னு சொன்னாலும் ஆன்லைனில் என்ன ஏதாவது நீங்கள் சொல்லலாம், மொபைல் எல்லாமே ஒரு ஆப் நான் சிங்கிள் கிளிக்காக வந்துடும்னு சொல்லுவோம். பட் ப்ராக்டிக்கலி நாங்கள் பார்த்த வரைக்கும் அது ஒன்றும் பெரிய ஃபீசிபிலிட்டி கிடையாது. ஸோ மிடில் மேன் அப்படின்ற ஒன்று கண்டிப்பாக இன்றைக்கி தேவைப்பட தான் செய்யுது. இவ்வளோ பெரிய மேனுஃபேக்சராக இருக்கேன், நானே மிடில் மேன் கொடுத்து நெக்ஸ்ட் லெவல் நாங்கள் எக்ஸ்போர்ட் நாங்கள் பண்ண தான் செய்கிறோம்.
இல்லை, ஆக்சுவலி நானே ஆன்லைன் சைடே கிடையாது. நான் டேரெக்டாக 20 அப்பார்ட்மெண்ட்ஸ் நானே தான் பண்ணுறேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்கள் ஒரு எஃபோர்ட் போட்டு ஒரு ப்ராடக்ட்டை ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டு வருவீங்க. இந்த இடத்துல மார்க்கெட்டில் சில பேர் தெரிஞ்சு சொல்கிறாங்களா தெரியாமல் சொல்கிறாங்களான்னு தெரியல. இது என்ன பொருள், இது என்ன குவாலிட்டி, இதை விட நல்ல குவாலிட்டி நானே ஊரில் பார்த்துருக்கேன், இது என்ன ப்ரைஸ், இதை விட நான் நல்ல ப்ரைஸுக்கு நானே வாங்கியிருக்கேன், இப்படிலாம் சொல்லும்போது உங்களோட மனநிலை அடுத்த கட்டத்தை நோக்கி எப்படி ட்ராவல் பண்ணும்?
இந்த இந்தியன் 2 படம் பார்த்துருந்தீங்கன்னா அதுலேயே அவர் ஒரு பதில் சொல்லியிருப்பார். இந்த மாதிரி பேர் தெரியாத 4 பேர் 4 கமெண்ட்ஸ் போடுவாங்க, பார்த்து சிரிச்சுட்டு போயிட வேண்டியதுதான். முடிஞ்சால் டெலிட் பண்ணுங்கள், எல்லாம் விட்டுருங்க, எல்லாம் ஒரு கம்யூனிட்டி பில்ட் பண்ணுங்க. ஏன்னா இப்போ என்னோடதுக்கெல்லாம் என்னோட ஃபாலோவர்ஸே பதில் சொல்லிக்கிறாங்க. ஸோ ஒருத்தன் கேட்குற கேள்விக்கு அவனை ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, பனை மரம் ஏறுறதுன்றது ஒரு சமூகத்தின் தொழிலா அப்படின்னு கேட்டிருந்ததுக்கு ஒருத்தர் பதிலே போட்டிருந்தார், வந்து நீங்களே ஏறுங்களேன் எங்கள் சமூகத்தில் சேர்ந்துக்கங்க அப்படின்னாங்க.
Okay bro, thank you. ஆக்சுவலாக நீங்கள் அந்த பிசி அந்த ஃபண்டிங் ரிலேட்டடாக இஷ்யூ வந்து ஆல்ரெடி நானும் கேள்விப்பட்டேன். ஃபினான்ஷியல் டிசிப்ளினை பற்றி இன்னைக்கு ஒவ்வொரு ஆண்டர்பிரனரும் தெரிஞ்சுக்க வேண்டியது, ஃபாலோ பண்ண வேண்டியதை ஷார்ட்டாக சொல்லுங்கள் ப்ரோ, நான் கொடுத்துறேன்.
ஃபினான்ஷியல் டிசிப்ளின் சொல்கிறீங்களா? இல்லை, ஃபினான்ஷியல் டிசிப்ளின் சொல்ல நான் தான். எனக்கு வந்து நான் 5 லட்ச ரூபா வருமானத்தை விட்டுட்டு நான் வந்து 60,000 வருமானத்தை நான் உள்ள அந்த கம்பெனி ஓகே சொல்லியிருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, farmer is an asset for me. That's a purpose. எனக்கு சம்பளம் பெருசு இல்லை, என் சமூகத்துக்கு நான் என்ன கொடுக்குறேன்றது ஒன்று, ஒரு நாள் அது எனக்கு திரும்ப கொடுக்கும். நான் இதில் வரும்போது எனக்கு அட்லீஸ்ட் ஒரு 30 பேர் என் கூட செல்ஃபி எடுத்திருப்பாங்க. இதே நான் 50 லட்ச ரூபா சம்பளம் வாங்கியிருந்தாலும் இதில் எடுத்திருக்க மாட்டாங்க. அந்த பர்பஸ் எனக்கு இருக்குது.
Hi Kannan, Dinesh here, Naveen Uzhavan channel வந்து.
தெய்வம், உங்களுக்கு நான் 2-3 வாட்டி நான் மெசேஜ் பண்ணிட்டேன்.
சாரி, ரிப்ளை பண்ண முடியல. ஸோ என்னோட கொஸ்டின் என்னன்னா, நான் நிறைய உங்களை மாதிரி நிறைய ஃபவுண்டர்ஸை, நிறைய ஸ்டார்ட் அப்ஸை நான் இன்டர்வியூ பண்ணியிருக்கேன். நிறைய பேர் அவங்க ப்ராடக்ட்ல உள்ள குவாலிட்டி அவங்க ப்ராடக்ட்டை பற்றி ப்ரெசென்ட் பண்ணும்போது அவங்க இருக்கிறது இல்லை. நான் வந்து சார் உங்கள் ப்ராடக்ட் நீங்கள் தான் பெட்டராக சொல்லணும்னு கேட்டால், சார் எனக்கு தயக்கமாக இருக்குது, கூச்சமாக இருக்குது, என்னோட ஸ்டாஃப் பேசுவாங்க, செக்ரட்டரி பேசுவாங்க, மார்க்கெட்டிங் மேனேஜர் பேசுவாங்க, இல்லை நீங்களே பேசுறீங்கன்னு. நீங்கள் அஸ் அ குட் ப்ரெசென்டர், நான் பார்த்த வரைக்கும் your best marketer for your product. So உங்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் ஒரு ஃபவுண்டர் அவர் ப்ராடக்டை எப்படி மார்க்கெட் பண்ணணும், அதோட ஈல்டை நீங்கள் எடுக்கிறீங்க இல்லையா? ஸோ இது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ப்ராடக்ட்டை அவரை அந்த ஃபவுண்டரோட யாராலையும் பெட்டராக மார்க்கெட் பண்ண முடியாது. அவங்க எப்படி அந்த ஸ்கில் இம்ப்ரூவ் பண்ணிக்கணும், இன்னொரு சோஷியல் மீடியாவை டிபெண்ட் பண்ணாமல் அவங்க நல்லா பண்ணுறாங்க பண்ணல ரெண்டாவது, அந்த ஃபர்ஸ்ட் இனிஷியல் ஸ்ட்ரகிளை தாண்டி எப்படி பண்ணணும், உங்களோட சஜஷன்?
இதுக்கான பதில் வந்து நான் ஒரு ஸ்டேஜில் எனக்கு மையாரோஸ் அர்ச்சனா சொன்னது தான், பி ஷேம்லெஸ். ஸோ எவன் என்ன சொன்னாலும் எனக்கு ஆக போகிறது கிடையாது. என் வீடியோவை அடுத்த வாட்டி நான் பார்க்குறப்போ நான் அதில் இம்ப்ரூவ் ஆனேனா அப்படின்றத மட்டும்தான் நான் பார்ப்பேனே தவிர அடுத்தவன் என்ன கமெண்ட் சொல்கிறான்றதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. மொதல் 100 வீடியோ 200 வீடியோக்கு யாருமே பொருள் வாங்க போகிறது கிடையாது. அதெல்லாம் நம்ம போடல. நம்ம போடுற அத்தனையும் ஒரு ஒரு விதை. அந்த விதை என்னைக்கு மரமாக மாறுன்னு தெரியாது. மாறுறப்ப அது பெருசாக வரும். அதனால் எதை பற்றி யோசிக்க வேண்டாம். வெக்கம், மானம், சூடு, சொரணன்றது ஒரு ஆண்டர்பிரினருக்கு இருக்கவே கூடாத ஒரு விஷயம். ஜெயிக்கணும் முடிவு பண்ணிட்டா இறங்கி அடிச்சே ஆகணும்.
திரு கண்ணன் அவர்களுக்கு நம்முடைய நெஞ்சம் நிறைந்த நன்றி.